நாளை நாடாளுமன்றத்திற்கான வாக்குப்பதிவு நடைபெற உள்ள நிலையில் தமிழ்நாட்டில் எட்டாயிரத்து ஐம்பது வாக்குச்சாவடிகள் பதற்றமானவை எனவும் நூற்றி எண்பத்தி ஓரு வாக்குச்சாவடிகள் மிகவும் பதற்றமானவை என்றும் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தமிழ்நாட்டில் ஆறு புள்ளி இரண்டு மூன்று கோடி வாக்காளர்கள் உள்ளதாகவும் அவர்களுக்காக அறுபத்தி எட்டாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஒரு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் மேலும் பத்து புள்ளி ஒன்பது இரண்டு லட்சம் பேர் முதல் முறை வாக்காளர்கள் எனவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், எண்ணூற்று எழுபத்தி நான்கு ஆண் வேட்பாளர்கள், எழுபத்தி ஆறு பெண் வேட்பாளர்கள் என மொத்தம் தொள்ளாயிரத்து ஐம்பது வேட்பாளர்கள் உள்ளதாக தெரிவித்த அவர், எட்டாயிரத்து ஐம்பது வாக்குச்சாவடிகள் பதற்றமானவை எனவும் அதில் நூற்று எண்பத்தி ஒரு சாவடிகள் மிகவும் பதற்றமானவை எனவும் கூறினார். வாக்காளர் அடையாள அட்டை இல்லாதவர்கள் ஆதார், பாஸ்போர்ட் உள்ளிட்ட பதிமூன்று ஆவணங்களை பயன்படுத்தி வாக்களிக்கலாம் என்றும் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்தார்.
ஆ மொத்தம் டோட்டல் நம்ம sixty eight thousand three hundred twenty one முந்நூற்றி இருபத்தி ஒன்று. நம்பர் ஆஃப் கவுண்டிங் சென்டர் நமக்கு முப்பத்தி ஒன்பது. எலக்டர் டீட்டெயில்ஸ் மொத்த வாக்காளர்கள் அவங்களோட எண்ணிக்கை six point two three crores. அதில் male three point zero six, female three point one seven crore, third gender eight thousand four hundred sixty seven. அது மாதிரி ஒரு six point two three crores voter நமக்கு இருக்கிறாங்க. இதில் முக்கியமாக ஒரு பார்க்கும்போது first time voters, first time ஓட்டர்ஸ்னாக்க பதினெட்டு பத்தொன்பது வயசு அந்த ஏஜ் கோஹர்ட்ல இருக்கிற ஓட்டர் வாக்காளரோட எண்ணிக்கை பார்க்கும்போது ten point nine two lakhs, பத்து லட்சம் தொண்ணூற்றி ரெண்டாயிரம். பிடபிள்யூடி மாற்றுத்திறனாளி அந்த வாக்காளர்கள் எண்ணிக்கை பார்க்கும்போது யார் யார் மார்க் பண்ணியிருக்காங்களோ அவங்களுடைய number four lakh sixty one thousand seven seventy one, four six one seven seven one. எண்பது அஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிற வாக்காளருடைய எண்ணிக்கை six lakhs fourteen thousand two, six one four zero zero two. இந்த போலிங் எல்லாம் ஏற்பாடு பண்ணுறதுக்கு நிறைய பர்சனல் நம்ம ஏற்பாடு எல்லாம் பண்ணியிருக்கோம்.